ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் இந்த 3 முட்டையை வச்சு ஒரு முட்டை சுக்கா பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 30 மில்லி இருக்கும். கடலை மாவு ஒரு 3 டீஸ்பூன் அளவு. இது கொஞ்சமான உப்பு. இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் வந்து எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். 3 முட்டை உடச்சிட்டேங்க. இதில் வந்து எதுவும் இல்லை, சுத்தமாக இருக்குது முட்டை. இந்த மாதிரி முட்டை யூஸ் பண்ணும்போது தனியாக கிண்ணத்தில் ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து குழம்புலையோ கூட்டுலேயோ ஊற்றிடாதீங்க, வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இது வந்து ஜாரில் ஊற்றிக்கலாம். முதல்ல இந்த ஜாரில் வந்து கடலை மாவு போட்டுப்போம். அடுத்து உப்பு போட்டுப்போம். இப்போ இந்த முட்டையை தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். இதை மூணுத்தையும் ஒரு அடி அடிச்சுப்போம். நல்லா அடிச்சுட்டு நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க, நல்லா அடிச்சிட்டேங்க. எதுக்கு இதில் கடலை மாவு போடுறேன்னா இந்த பைண்டிங்க்காக தான். நம்மளுக்கு கட் பண்ணும்போது உடையாமல் சூப்பராக வரும். இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் தடவிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் நல்லா எண்ணெய் தடவியாச்சுங்க ஃபுல்லாக. இது ஒட்டாமல் வர்றதுக்கு தான். இப்போ இதில் வந்து ஊற்றிடலாம் இதை. அவ்வளோதாங்க, கிண்ணத்தில் ஊற்றியாச்சுங்க. இப்போ ஒரு இட்லி செட்டில் தண்ணி வச்சிடலாம். இட்லி செட்டில் தண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து இதில் ஒரு தட்டு வச்சுக்கலாம். இப்போ இது குழியாக இருக்கிறதுனால கிண்ணம் நிற்காது. இதில் இப்படி ஒரு தட்டு இருந்துச்சுன்னா அதில் கவுத்தி போட்டுட்டு அதில் வந்து இந்த கிண்ணத்தை இப்படி வச்சுக்குங்க. இப்போ அதை மூடிடலாம். அவ்வளோதாங்க, மூடி வச்சு மூடிடலாங்க. இது கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். முட்டை வெந்துச்சா பார்ப்போங்க. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். இஞ்சியும் பூண்டும் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கு. கருவேப்பிலை, 2 தக்காளி. இப்போ இது வந்து மிளகு, சோம்பு, இது சீரகம். இப்போ இதெல்லாம் தோலோடு தான் நான் போடுறேன். இப்போ முட்டை அரைச்சோம் இல்லைங்களா, அதே ஜார்லேயே போட்டுக்கிறேன். நான் தோலோடு தான் போடுறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டுன்றதுனால அரைக்காதுன்றதுனால இப்போ எல்லாமே பச்சையாக தான் போடுறேன். மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் ஒன்றா தான் போடுறேன். இது எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய், அவ்வளோதான், கொஞ்சோண்டு பட்டை, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சுங்க. அடுத்து அதுலேயே வந்து அந்த தக்காளியும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா அரைச்சாச்சுங்க. இது இருக்கட்டும் ஒரு கிண்ணத்தில். இப்போ இந்த நான் டீஸ்பூனால் இது குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுவும் இருக்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து எப்படி தாளிக்கலான்னு பார்ப்போம். இப்போ இதை வந்து சுற்றி இப்படி கத்தியால் வந்து இப்படி நல்லா எடுத்து விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். எலுவு எடுத்த பிறகு எவ்வளோ பீஸ் வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் துண்டு துண்டாக கட் பண்ணிக்கினேங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த வந்து கடலை மாவு கூட போடுறதுனால தான் இந்த மாதிரி நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு அலையாமல் நல்லா ஃபிட்டாக இருக்கும் குழம்புல போடுறதுக்கு. எப்போவுமே முட்டை ஆம்லெட்டு முட்டை குழம்புன்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் குக்கரில் ஒரு 50 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. குக்கர் நல்லா காயட்டும். கடுகும் சோம்பும் போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுப்போம். நல்லா வதக்கிடலாங்க. இதை நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து இந்த இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் பேஸ்ட் எடுத்து இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். தீயை குறைச்சி வச்சே வதக்குங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இஞ்சி பூண்டு போட்டவுடனே தீயை குறைச்சிடணும், கவனமாக செய்யுங்க. அடுத்து வந்து மஞ்சள்தூள் போட்டுடலாம். இதுலேயே வந்து தக்காளி அரைச்ச விழுது எடுத்து ஊற்றிடலாம். இது பச்சை தான், அதனால் நல்லா வந்து இதில் ஈரத்தன்மை இருக்கிறதுனால நல்லா வதங்கட்டும். ஒரு 3 நிமிஷம் குக்கர் மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். சிம்மில் வச்சுட்டு வதங்கிடுச்சா பார்ப்போமா? நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்கள், தீயை குறைச்சி வச்சதுனால அடியே பிடிக்கல. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இது வந்து 3 டீஸ்பூனுங்க. இது நல்லா கலந்துக்கலாம். உப்பு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு இருக்குங்க உப்பு, பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரியட்டும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. அவ்வளோதான், பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம்.
இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். குக்கர் போட்டு மூடிடுவோம். நான் இந்த மாதிரி தாங்க வைக்கிறேன். அப்புறம் இன்னொரு வேலை இருக்குது. அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை குக்கர் போட்டு ஒரு விசில் விடலாம். கரெக்டாக மூடிடலாம். இப்போ இந்த பக்கம் கடாயில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றினா போதுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூளும் போடுறேன். தீ ஐயில் வைக்காமல் அப்படியே கலக்கிங்க. அவ்வளோதான், கலக்கியாச்சு. எண்ணெய் ஹீட் ஏறுறதுக்கு முன்னே இதை போட்டுருங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கலக்கியாச்சுங்க. இப்போ அந்த ஒரு விசில் வர வரலாம் இது வந்து மைல்டாக தீ வச்சு அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும், செவுக்கட்டும். அப்படியே நல்லா வறுத்து விட்டுடலாம். இதை அப்படியே பாருங்கள், விசில் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இது மைல்டான தீயில கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அந்த குக்கரில் இருக்கிற ஏர் போட்டோம். இது வந்து இந்த முட்டை வந்து நம்ம அந்த மசாலாவில் போடும்போது தனியாக இருக்கும். அதனால் அப்படி தெரியாமல் காரசாரமாக இருக்கும். உப்பு அதிலே சேர்த்துட்டு போட்டோம். அதனால் இதில் தேவையில்லை, அதில் கலக்க தான் போகுது. இது மைல்டாக கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அப்படியே ஏர் போகிற வரலாம். இது இப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப ஒரு பீஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஏன்னா வந்து அதிலே நம்ம வந்து அடித்து முட்டை அடித்து செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே உப்பு போட்டிருக்கோம். இந்த மிளகாத்தூள் காரத்துக்கு அதுக்கும் ரொம்ப இது சாம்பார் ரசம்லாம் வச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இது இன்றைய டிப்ஸு. யார் போயிடுச்சா பார்ப்போம். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதாங்க, ரெடிங்க. அவ்வளோதான், ஒரு கிண்ணத்தில் போட்டாச்சு. இப்போ இது மேலே கிண்டு கொட்டி நம்ம இதை அப்படியே கிண்டிடணும். கிண்டிட்டு கொத்தமல்லி போட்டுற வேண்டியது தான். அவ்வளோதாங்க, முட்டை சுக்கா ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போதோ இல்லை சாம்பாருக்கோ ரசத்துக்கோ வச்சு சாப்பிடும்போது சைடிஷ் சூப்பராக இருக்குங்க. இது கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.